வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே,
சிம்ம ராசி உங்களுக்கான லவ் ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what is the love reading? Spirit angels, please guide me for this. Please guide me for this reading. So Simmam, we have always partying, always, always வருது. Okay, right. Always partying, ignoring, creativity. Okay. So சிம்ம ராசி, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் இப்போ வந்து நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ வந்து யாரோ ஒருத்தர் ஒருவரை வந்து இக்னோர் பண்ணுற விதமாக மற்ற விஷயங்களில் ஈடுபட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை கூட இக்னோர் பண்ணுற விதமாக வேறு விதமான விஷயங்களில் தன்னைத்தானே வந்து செலுத்திக்கிறது. ஓகே, அவங்களுடைய பர்சனல் லைஃப் இல்லை ப்ரொஃபஷ்னல் லைஃப் இதில் வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதாவது சம் கைண்ட் ஆஃப் ஐடியாஸை வந்து ஷேர் பண்ணுறது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஐடியாஸை ஷேர் பண்ணுறதை காட்டிலும் வேறு விஷயங்களில் நம்மளுடைய ஐடியாஸை ஷேர் பண்ணுறது, ஃபோக்கஸ் பண்ணுறது, நம்மளுடைய தாட்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது. ஸோ இது இப்போதைக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து நினைக்கிறதா இங்கே வந்து காட்டுது, சரிங்களா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பையோ இந்த ரிலேஷன்ஷிப் பர்சனையோ இக்னோர் பண்ணுற விதமாக இன்னொரு பர்சன் வந்து எப்போவுமே மற்றவங்களோட கேதரிங்காக இருக்கிற மாதிரி, மற்றவங்களோட எங்கேஜ்டாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் போயிட்டுருக்கிறத இங்கே நம்மளுக்கு வந்து தெரியுது. Okay, let's see. We have bad habits. Yes, some kind of addiction இருக்கு. So okay, the relationship male person some kind of addiction இருக்கும். அடிக்ஷன் எதனால் உருவாயிருக்குன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பால் தான். காஸ் ஆஃப் உங் உங்களை லைக் ஓகே இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சனை மறக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸாக இந்த அடிக்ஷன்ஸை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்கஹால் அடிக்ஷன், வேறு விதமான அடிக்ஷன் இது வந்து போயிட்டுருக்கு. சம் பேட் ஹேபிட்ஸ் வந்து போயிட்டுருக்கு அவங்களுக்கு, லைக் இந்த ரிலேஷன்ஷிப்பை இந்த ஒரு விஷயங்களை இக்னோர் பண்ணுறதுக்கு. ஸோ சைலண்ட்டாக மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதை பற்றி பெருசாக யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாமல் அண்ட் தனக்குள்ளேயே இதை வச்சுக்கிட்டு, because இது வந்து இதை பற்றி ஷேர் பண்ணால் கூட அவங்களுடைய இமேஜ் பாதிக்கும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சனுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி இதில் இருக்க ஃபீமேல் பர்சன் தன்னுடைய பார்ட்னரை பற்றி வெளியில் ஷேர் பண்ணால் கூட அவங்களுடைய இமேஜ் வந்து பாதிக்கும், அவங்களுடைய ப்ரைட் வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. அதனால் ஸோ இப்போது some kind of bad habits, addictions இதில் வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து அதை அவங்களுடைய ஒர்க்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, டைவெர்ட் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்ட்டி, செலிப்ரேஷன், அடிக்ஷன்ஸ் அண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் அந்த டைவர்ஷனை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் யாருக்கும் இதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பால் தான் இவங்க காயப்பட்டிருக்காங்க, இதனால தான் இந்த விஷயத்த டைவெர்ட் ஆக தான் இதை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றது யாருக்கும் காட்டிக்க மாட்டாங்க. Because அவங்களுக்கு ஈகோ நிறையவே இருக்குது அப்படின்றத காட்டலாம். மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு காரணமும் இந்த ஈகோவாக கூட இருக்கும். ஓகே, பட் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க நல்லா தானே இருக்காங்க, எல்லாத்துலேயும் நல்லா ஃபுல் ஃப்ளெஷ்டாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியும். பட் இவங்களுக்கு தான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு வந்து காயப்பட்டிருக்காங்க, ஸோ அவங்களுடைய சிரிப்பு எல்லாமே எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்காக இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு.
இது வந்து அவங்களுடைய பார்ட்னருக்குள்ளே கூட பேசி டீல் பண்ணிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஈகோ கிளாஷஸ் இருக்குது. ஸோ இது ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு ஒரு ஈகோ ஈகோ கிளாஷஸ், அதாவது பேசி கூட என்னென்னு கன்சிடர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ஃபேக் ஸ்மைலோட தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மற்றவங்க கிட்ட வந்து டைவர்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே வந்து இருக்கிற சுச்சுவேஷன் வந்து காட்டுது. சரிங்களா? ஓகே, வேறு என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது, வேறு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதா அப்படின்றத டேரோ கார்ட்ஸ் வச்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ சிம்மம், ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலாக ஒரு ஜஸ்டிஸை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஓகே, இதில் எது வந்து ரைட், இதில் எது ராங் அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்டிஸை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருமே இதில் ஹானஸ்ட்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது சக்ஸஸை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு அடி எடுத்து வைக்கும். ஒரு ஒருத்தர்கிட்ட அந்த ஹானஸ்டி இருக்குது, ஒருத்தர்கிட்ட வந்து அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஸோ டிஸ்ஆனஸ்டி இருக்குன்னா, ஸோ அது வந்து பேலன்ஸ் பண்ணுற விதமாக சில கால சூழல்கள், சில விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. Let's see. ஆக்சுவலாக ஒரு பர்சன் வந்து ஹானஸ்ட்டாக இருக்கிற பர்சன் இன்னொரு பர்சன் கிட்ட, தன்னுடைய இன்னொரு பர்சன் கிட்ட அந்த ஹானஸ்ட்டை எதிர்பார்க்குறது தான் இங்கே பிரச்சனையே. ஓகே, ஒருத்தர் ஹானஸ்ட்டாக ஒருத்தர் டிஸ்ஹானஸ்டியாக இருக்கிறதுனால தான் இங்கே வந்து ப்ராப்ளமே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம் மட்டும் இல்லாமல் லைஃப்பில் மற்ற விஷயங்கள்லேருந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதால, ஸோ ஃபஸ்ட்டு எதை ஹேண்டில் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலான விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதா இல்லை மனம் சார்ந்த விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதா, ஸோ ரெண்டு பக்கமே நம்மளுக்கு வந்து ஒரு ஆப்போசிஷன் ஃபேஸ் பண்ணுற நிலமையில இருக்குதே. ஸோ ஈவன் நம்ம பார்ட்னர் கிட்ட கூட நம்ம ஒன்று நினச்சா அவங்க ஆப்போசிட்டாக வேறு ஒரு விதமாக வந்து ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. பட் இந்த ஒரு பர்சன், இந்த ஹானஸ்ட்டாக இருக்கிற ஒரு பர்சனுக்கு both relationship and personal life ரெண்டுத்துலையும் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அதற்கான விஷயங்களும் பண்ணுறாங்க. பட் சம்ஹவ் இப்போது அவங்களாலே வந்து ஒரு இமோஷ்னலி ஒரு பேலன்ஸ்டாக இல்லை. ஓகே, இமோஷ்னல் இம்பேலன்ஸ் வந்து இருக்குது. ஒரு நாளைக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ் இன்னொரு நாளைக்கு இல்லை. அண்ட் வந்து யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாம் அப்படின்ற ஒரு குழப்ப மனநிலை வந்து இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு பர்சனுக்கு. ஓகே, ஸோ அதை நீங்களா இல்லை உங்கள் பர்சனா அப்படின்றத நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
But at the same time கண்டிப்பாக கம்யூனிகேஷன் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ அது ஒரு ப்ராப்பரான ஒரு மேஜரான கம்யூனிகேஷன் உருவாக வாய்ப்புகள் இருக்குது ஆஃப்டர் இந்த மாதிரியான ஒரு குழப்ப மனநிலையெல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம். ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன், மேஜரான கம்யூனிகேஷன் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, பட் ஒருத்தர் எதிர்பார்க்குற ஒரு சாலிடான ஒரு விஷயத்த, ஒரு நியூ பிகினிங்கை இன்னொருத்தரால் கொடுக்க முடியல. அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அது நாளாக நாளாக அதோட ஈகோ கிளாஷஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ நான் எவ்வளோ வந்து இதில் வந்து இன்புட் கொடுத்துருக்கேன், ஸோ அது அந்த ஒரு இன்புட்கான ஒரு அவுட்கம் எனக்கு கிடைக்கலன்னா அப்போ நான் வந்து என்ன அந்த அளவுக்கு ஒர்த்லெஸ்ஸா அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பர்சனுக்கு வந்து ஸோ நான் இறங்கி போகணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷஸ் இது வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ என்ன உன்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே டிசப்பாயின்மெண்ட்டாக கொடுத்ததுனால ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பெக் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அதனாலே இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கிவ் அப் பண்ணலாமா, ட்ராப் பண்ணலாமா, இல்லை வந்து கண்டினியூ பண்ணலாமா, இந்த மாதிரியான ஒரு இமோஷன் ஃபீலிங்ஸ்குள்ளேயும் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ட்ராப்குள்ளேயும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ்குள்ளேயும் ஒரு பர்சன் இதில் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, because அவங்களுக்கு ஏற்படுற அந்த பய உணர்வின் காரணமாக. பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக வித்தின் ஒன் இயரில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மேஜரான கம்யூனிகேஷன் உருவாக இருக்குது. ஸோ அந்த கம்யூனிகேஷனில் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வித டிசிஷன்ஸ் வந்து எடுக்க இருக்குது. ஓகே, எடுக்க இருக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும். அண்ட் உங்களுக்கு ஒரு சாலிடான நியூ பிகினிங் இருக்குது. நீங்கள் அந்த கம்யூனிகேஷனை வந்து உருவாக்குனீங்க அப்படின்னா இன் வித்தின் ஒன் இயரில் உருவாச்சுன்னா அங் அந்த கம்யூனிகேஷன் மூலிமா ஒரு சாலிடான ஒரு நியூ பிகினிங் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்றது மட்டும் இங்கே வந்து நல்ல ஒரு கன்ஃபர்மேஷனாக வந்து கிடைக்கிது. ஓகே, பட் அது வரைக்கும் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு ஈகோ இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிற விதமாக கால சூழல்கள் வந்து அந்த புரிதலை ரெண்டு பேருக்கும் கொண்டு வர இருக்கிறதுனால கொஞ்சம் அது வரைக்கும் கொஞ்சம் காலம் ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி தான் வந்து இது போகும். ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக தான் போகும். எமோஷ்னலி கூட அதே மாதிரி தான் இருக்கும் ரெண்டு பேர் சைடும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான லவ் ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான லவ் ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.